ஹலிமா, பேச்சு போட்டிக்கு டாபிக் எடுக்கணும்னு சொன்னியே, எடுத்துட்டியாமா?
எடுத்துட்டேம்மா, அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன டாபிக் எடுத்துக்கிற?
இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு பொருந்துற மாதிரி மழையோட அருமையும் அந்த மாதிரி தண்ணீரோட அருமையை பற்றியும் எடுத்துருக்கிறேம்மா டாபிக்கு.
படிச்சிட்டியா?
அல்ஹம்துலில்லாஹ் படிச்சிருக்கிறேம்மா.
சரி, பேப்பர் தா, நான் கொஞ்சம் கேட்குறேன், நீ என்னன்னு சொல்றான்னு பார்ப்போம்.
சரிம்மா, இந்தாங்க.
சொல்லுமா.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இங்கே எடுத்துள்ள தலைப்பு தண்ணீரின் அருமையும் மழை பற்றிய செய்திகளும் என்பதாகும். மழை என்பது அல்லாஹ்வின் அருள் என்பதையும் நாம் நன்றாக மனதில் பதிய வைப்பதற்காகவும், மழை நீரை நிலத்தடி நீராக பூமிக்குள் தேங்க செய்து அதை மக்களுக்கு பயனுள்ளதாக ஆக்குவது அல்லாஹ்வின் அளப்பெரிய ஆற்றலால் மட்டுமே உள்ளது என்பதையும், அது நம்முடைய முயற்சியால் நடப்பதல்ல என்பதையும் மக்களுக்கு உணர வைப்பதற்காகவே தலைப்பு எடுத்திருக்கிறேன். மேலும் மழை பெய்வதால் நம்முடைய காரியங்கள் தடைப்பட்டாலும் அதற்காக மழையை சபிக்க கூடாது என்பதையும், மழை பெய்யும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துஆவை ஓதும் வளமையும் நம்மிடம் வர வேண்டும் என்பதற்காகவும் இன்னும் சில படிப்பினைகளும் நான் என்னுடைய தலைப்பில் உள்ளடக்கியுள்ளேன். இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம தலைப்பிற்குள்ள போகலாம்.
மாஷா அல்லாஹ், பரவாயில்லையே ஹலிமா. சொல்லு சொல்லு கேட்போம்.
நீரின்றி அமையாது உலகு என்று திருவள்ளுவர் கூறுவது போல எல்லா உயிர்களும் அதன் உடலில் 50% முதல் 90% வரை தண்ணீரை கொண்டு உள்ளவை. குறிப்பாக மனித உடலில் 75% தண்ணீர் தான் நிரம்பியுள்ளது. எல்லா உறுப்புகளுக்கும் தண்ணீர் தேவை. மேலும் நம்முடைய உடம்பில் வெளியேற்றப்பட வேண்டிய கழிவுகள் மல ஜல துவாரங்களை நோக்கி நகர்த்தி கொண்டு செல்வதும் தண்ணீர் தான். அதனால் தான் மலம் ஜலம் வெளியேறுவதில் சிரமம் ஏற்பட்டால் அதிகம் தண்ணீர் குடிக்க வேண்டும் என மருத்துவர்கள் கூறுகிறார்கள். இப்போ பார்த்தோன்னா 97% உப்பாக உலகின் ஒட்டுமொத்த நீரில் ஆக்கி வைத்த அல்லாஹ் அதில் வெறும் 3% மட்டுமே குடிக்க உகந்ததாக ஆக்கியுள்ளான். அதையும் உப்பாக ஆக்கியிருந்தால் உங்களால் என்ன செய்ய முடியும் என வாக்கியா சூறாவில் 70வது ஆயத்தில் அல்லாஹ் கூறுகிறான். தண்ணீர் என்ற வார்த்தையை அல்லாஹ் குர்ஆன்ல 63 இடங்கள்ல கூறியுள்ளான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்நாளும் 63 வருஷம் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்காங்க. இந்த இரண்டுக்கும் என்ன தொடர்பு என்பதை நம்ம பார்க்க போறோம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்கு எவ்வளவு பெரிய அருட்கொடையோ, அல்லாஹ் வந்து ரஹ்மத்துல் லில் ஆலமீன், உங்களுக்கு அருட்கொடையாக அனுப்பினோம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி குர்ஆன்ல சொல்றான். ஸோ அந்த மாதிரி நமக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு அருட்கொடையோ அதே போல தண்ணீரும் மனித சமுதாயத்துக்கு மிக பெரும் அருட்கொடை அப்படிங்கிறத விளக்குறதுக்காக தான் இந்த மாதிரி அல்லாஹ் கூறியுள்ளதா சிலர் கருத்து தெரிவிக்கிறோம். மேலும் அல்லாஹ் வந்து தண்ணீரை பரக்கத் நிறைந்தது என குர்ஆன்ல பல இடங்கள்ல கூறியுள்ளார்.
அதே போல இப்போதுள்ள நதிகள், ஆறுகள், கடல்கள் எல்லாமே உருவானது வெள்ள பிரளயத்துக்கு பின்னால் தான். அதே மாதிரி அல்லாஹ் நம்ம எவ்வளவு தண்ணீர் அருந்தணுங்கிறத பத்தியும் ஹதீஸ்ல குறிப்பிட்டிருக்கிறோம். மனிதன் நிரப்பிக்கொள்ளும் பாத்திரங்களில் அவனது வயிற்றை விட கெட்டது வேற எதுவும் இல்லை. அவனுடைய முதுகு தண்டை நிமித்துறதுக்காக, அதாவது நம்ம ஆரோக்கியமா நிமிர்ந்து உட்கார்றதுக்கு சில கவலம் உணவே போதுமானது. எனினும் அவன் மனசு கேட்காவிட்டால் அவன் வயிற்றில் 1/3 பங்கு உணவுக்கும் மற்றொரு பங்கு தண்ணீருக்கும் மற்றொரு பங்கு மூச்சு விடுவதற்காகவும் காலியாக விட்டுவிட வேண்டும் சொல்லி திருமதியில ஹதீஸ் இருக்குது. ஏன்னா நம்ம வயிற்றுக்கு நம்ம 2 வாய் சாப்பிட்டாலே போதும்னு நம்ம உடல் ஆரோக்கியமா இருந்துரும். ஆனா மனசு கேட்காது, பசிக்கும். அதனாலயே நம்ம வயிற்றை 3ஆ பிரிச்சுக்கிட்டு அதுல ஒரு பங்கு சாப்பாட்டுக்கும் ஒரு பங்கு தண்ணீருக்கும் இன்னொரு பங்கு மூச்சு விடவும் நம்ம செஞ்சோம்னா எப்பவுமே நம்ம உடல் ஆரோக்கியமா இருக்குங்கிறதுக்காக தான் இந்த ஹதீஸ். மேற்படி இந்த நபி மொழியோட அடிப்படையில ஒரு நாளைக்கு நம்ம எதையெல்லாம் உணவாகவும் தின்பண்டமாகவும் வயிற்றுல எந்த அளவுக்கு செலுத்துறோமோ அதே அளவுக்கு நம்ம தண்ணீருக்கும் இடமளிக்கணும்னு சொல்லிட்டு நம்மளால புரிஞ்சு கொள்ள முடிகிறது. இன்று மருத்துவர்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்துக் கொள்ள தினமும் 4 லிட்டர் நீர் அருந்த வேணும்னு சொல்லி பரிந்துரைக்கிறாங்க. மனித உடலுக்கு தேவையான சத்துக்களை ரத்தம் தான் எல்லா பாகத்தும் கொண்டு போய் சேர்க்கிறது. அந்த ரத்த ஓட்டமே சீராக இருக்க தண்ணீர் நிறைய குடிக்க வேணும். காலையில் வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிப்பது ரொம்ப நல்லது. அதே போல தற்போதுள்ள சூழ்நிலையில் தண்ணீரை வந்துட்டு சூடா அருந்துறது தான் நல்லது. ஏன்னா ஒருவேளை வைரஸ் கிருமிகள் ஏதாவது இருந்து அது தொண்டையில கொஞ்ச நாள் நமக்கு இருக்கும், இருந்தப்புறம் தான் உடம்புக்குள்ள போய் அது பிரச்சனை பண்ணும். அப்படி இருக்கிறப்பவே நம்ம அடிக்கடி வெந்நீர் குடிக்கிறது மூலமா அந்த வைரஸ் கிருமி போய்விடும்னு மருத்துவர்கள் கூறுகின்றனர். ஆனா அதே உணவு உண்டவுடனும் இடையிலும் தண்ணீர் அருந்தினால் அஜீரண கோளாறுகள் ஏற்படும். உணவு சாப்பிட்ட உடனேயும் அதே மாதிரி இடையிலையும் தண்ணீர் சாப்பிட்டுட்டு இருக்கிற இடையிலையும் தண்ணீர் அருந்தக்கூடாது, அது அஜீரண கோளாறுகளை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு அபூ நயீம் போன்ற மருத்துவ மேதைகள் கூறுகிறார்கள். இப்போது நம்ம அல்லாஹ்விடமிருந்து புதிய மலைத்துளி மேனியில படுறப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகிழ்ந்ததை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அது ஹதீஸ்ல இடம் பெற்றிருக்குது. அப்போ வந்து அந்த ஹதீஸ்ல ஒண்ணு நான் எடுத்து உங்களுக்காக கூறி கடமைப்பட்டுக்கிறேன். நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்தபோது மழை பெய்தது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மேலாடையை நீக்கி அந்த மழை துளிகளில் சில தன் மீது படும்படி நடந்து கொண்டார்கள். அப்போது அவர்களிடம் ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேட்டபோது, இது அல்லாஹ்விடமிருந்து புதிதாக வந்து இறங்குகிறது என்றார்கள். இது முஸ்லிம்ல பதியப்பட்ட ஹதீஸ். விளக்கம் எப்படின்னா, மழையில் நனைய வேண்டும் என்பதற்கு இது ஆதாரமாக ஆகாது. மழையில் முதல் துளிகள் தன் மீது படுவதை அல்லாஹ்வின் அருள் இறங்குவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்ந்தார்கள் என்பது சரியான விளக்கமாகும். ஏன்னா அதே போல வருடந்தோறும் பெய்யும் மழை வந்து ஒருபோதும் குறையாது. எனினும் அல்லாஹ் நாடிய இடங்களுக்கு மாறும். இது பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். வானத்தில் இருந்து மழையை நாம் குறிப்பிட்ட அளவோடு தான் இறக்குகிறோம். அதை மக்களுக்கு நன்மை தரும் தேக்கி வைப்பதும் நாம் தான். நிச்சயமாக நாம் அதை இல்லாமல் ஆக்கவும் சக்தி பெற்றுள்ளோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அதே மாதிரி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அறிவிக்கிற ஹதீஸ் படி நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் அல்லாஹ் ஏற்படுத்திய வெள்ள பிரளயத்திற்கு பின் கடந்த 50,000 வருடங்களாக வருடம் தோறும் பெய்யும் மழையில், அதாவது அதன் அளவில் கூடுதல் குறைவு ஏற்பட்டதே இல்லை. எனினும் ஒரு இடத்தில் பெய்ய வேண்டிய மழையை அல்லாஹ் மற்றொரு ஊருக்கு மாற்றி அமைத்து விடுவான். அதாவது அல்லாஹ் மழையை வருஷந்தோறும் ஒரே அளவுல தான் இறக்குகிறான். எனினும் ஒரு இடத்தில் பெய்ய வேண்டிய மழையை அல்லாஹ் மற்றொரு ஊருக்கு மாற்றி அமைத்து விடுவான். ஒரு இடத்தில் வசிப்பவர்கள் மழையே இல்லாமல் சிரமப்படுவார்கள். மற்றொரு இடத்தில் உள்ளவர்களுக்கு அளவை விட அதிகமாக பெய்யும். இதன் நுட்பம் என்ன அப்படிங்கிறது நிச்சயமா அல்லாஹ் ஒருவனுக்கே தெரியும். அல்லாஹ் ஒருத்தனை அறிந்தவன். இப்ப மழையில பாத்துக்கிட்டோம்னா மழையில பல வகை உண்டு. அதுல அதோட ஒவ்வொரு வகையும் நான் உங்களுக்கு எடுத்துக்கூறேன் இன்ஷா அல்லாஹ். அதுல முதல் வகை வந்து அருளாக பெய்யும் மழை. அதாவது மழை வந்து நமக்கு அருளா இருக்கும், ரஹ்மத்தா இருக்கும். ரெண்டாவது அதாப் வேதனையாக பெய்யும் மழை. அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். அல்லாஹ்வோட வேதனையா பெய்யுற மழையும் இருக்குது. அது மழை வந்து நமக்கு கஷ்டத்தை உண்டாக்கிறோம். அதே மாதிரி சோதிப்பதற்காக பெய்யும் மழை, அதாவது நம்மளை சோதிச்சு பார்க்கறதுக்காக, நமக்கு டெஸ்டிங் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து அநியாயம் அட்டூழியம் நடக்கிறப்ப நம்ம அதை தடுக்காம இருக்கிறப்போ அந்த இடத்துல சோதிக்கிறதுக்காக எல்லாம் மழையை பெய்ய வைக்கிறான். இது வந்து மூணாவது வகையான மழை. நாலாவது வந்து பொதுவாக மக்களின் நன்மைக்காக பெய்யும் மழை. அதாவது மக்கள் எல்லாரும் பயிர் வளங்கள் பெற்று நிம்மதியா செழிச்சு சந்தோஷமா நிலத்தடி நீர் உயர்ந்து வாழ்றதுக்காக பொதுவா மக்களோட நன்மைக்காக பெய்யுற மழை அப்படின்ட்டு 4 வகையான மழை இருக்குது.
மாஷா அல்லாஹ், ஹலிமா ரொம்ப அழகா சொல்றீங்களே, நல்லா இருக்குது. இதைத்தான் எடுத்து வச்சிருக்கீங்களோ? ரொம்ப சூப்பரா இருக்குமே.
ஆமா ஜெய்துன் லதா, இதைத்தான் நான் இன்ஷா அல்லாஹ் பேசுறதுக்காக எடுத்து வச்சிருக்கிறேன்.
என்னம்மா இது ரொம்ப கொஞ்சம் தானமா இருக்குது, இது பத்துமா? இன்னும் கொஞ்சம் பேசணும் இல்லையா? இவ்வளவு தானா மொத்தம்? இல்ல மச்சி, இன்னும் இருக்குது. ஹலிமா பேசலையா? அவ்வளவுதான் மனப்பாடம் பண்ணிருக்கிறியா?
இல்லைம்மா, நான் ஃபுல்லாகவே மனப்பாடம் பண்ணிட்டேன். இன்னும் இருக்குதேம்மா பேப்பரில், அது எல்லாத்தையும் ஃபுல்லாக பேசி முடிக்கணும். இடையில அவ வந்து முடிஞ்சிட்டுன்னு நினச்சி பேசினதுனால தான் நானும் பேசினேன்.
சரி, அப்போ விட்ட இடத்துல இருந்து பேசு. அந்த 4 இதை பத்தியும் 4 மலைகள் பத்தி வகை சொன்னால அதுல வந்து உதாரணத்தோட இருக்குதே, அதை சொல்லு.
ஆ சரிம்மா, இன்ஷால்லா பேசுகிறேன். ஏதாவது திக்கு வந்துச்சுன்னா தப்பு வந்துச்சுன்னா கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோமா.
ஆ சரிம்மா, நீ பேசு.
அருளாக பெய்யும் மழைக்கு உதாரணம். ஏன்னா இப்ப அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய அடியார்கள் எனக்கு கட்டுப்பட்டு நடந்தால் இயல்பு வாழ்க்கை பாதிக்காத வகையில் பகலில் சூரிய வெளிச்சத்தை வழமை போல ஆக்கி வைத்து இரவில் மட்டும் மழையை இறக்குவேன். இடி சப்தம் கூட அவர்களுக்கு கேட்காத வகையில் மழையை இறக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஹதீஸ்ல கூறுகிறோம் அபூ தாவூதுல. விளக்கம் என்னன்னா, இந்த சென்னை போன்ற நகரங்கள்ல வந்துட்டு இரவில் நல்ல மழை பெய்தாலும் தெருக்களில் தண்ணீர் தேங்குகிறது. அதனால் பகலிலும் பாதிப்பு தெரிகிறது. இந்த விஷயம் வந்து மேற்படி ஹதீஸ்க்கு முரணா ஆகாது. ஏன்னா மக்கள் வந்து தன்னோட தவறுகள் காரணமா தண்ணீர் தேங்கும் இடங்கள்ல எல்லாம் வீடை கட்டி வச்சிருக்கிறாங்க. அப்ப இயற்கை மழை நீர் தேங்குவதை தடுப்பதால் இரவில் பெய்யும் மழை கூட சோதனையாக அமையலாம். ஏன்னா நீர் ஆதாரங்கள் அழிந்தா வந்து ஊரே அழிந்து விடும் அப்படிங்கிறதுதான் இதுல இருந்து நமக்கு கிடைக்கிற பாடம்.
ஆமா, நீ சொல்றது சரிதான். இப்ப எல்லா வீடும் எங்க கட்டுறோம்? குளத்துலயும் ஆறு மேலையும் தான் கட்டி கட்டி வச்சிருக்காங்க சென்னையில எல்லாம். எல்லா இடமும் குளம் ஆறு எல்லாமே பட்டா போட்டு வித்துட்டாங்க. அதனால மழை இயற்கையா பெய்யறப்போ குளத்துலயும் ஆத்துலயும் தண்ணி தேங்குறது சகஜம்தான். அதுக்கு மேல காங்கிரீட்டை போட்டு வீட்டை கட்டி வச்சா அந்த குளத்துக்கும் ஆறுக்கும் போற தண்ணி அதை தேடி வரதானே செய்யும். அதனால வீட்டை சுத்தி தண்ணி ஆகிடுது. இல்ல வீடே தண்ணிக்குள்ள இருக்கிற மாதிரி நிலைமை ஆயிருது என்ன?
ஆமா, அதன் அடிப்படையில தான் நான் இந்த ஹதீஸையே எடுத்தேன். எடுத்து வந்து இதை பத்தி சரி நம்ம விளக்கமா பேசுவோங்கிறதுக்காக தான் இந்த ஹதீஸை எடுத்து நான் இந்த விளக்கத்தை சொன்னேனே. அதே மாதிரி அல்லாஹ் சபா என்ற ஊர் மக்களை அவர்கள் செய்த பாவத்தின் காரணமா அழிக்க எண்ணிய போது அவ்வூரின் தண்ணீர் வளத்துக்கு ஆதாரமாக இருந்த மாரிபுக்கிற நீர்த்தேக்கத்தை தான் முதல்ல அழிச்சான். எங்கிருந்தோ எண்ணில் அடங்காத எலிகள்லாம் அங்க வந்து அந்த அணையை சிறிது சிறிதா அரிக்க துவங்குச்சு. இதை கண்ட அம்மக்கள் எல்லாரும் அதிர்ச்சி அடைஞ்சு எலிகளை வேட்டையாட பல ஊர்கள்ல இருந்து பூனைகளை வரவழைச்சன. ஆனா அந்த பூனைகளால் அல்லாவின் படைகளான அந்த எலிகளை ஒன்றும் செய்ய முடியவில்லை. கடைசியில இறுதியில் அந்த அணைக்கட்டு உடைந்து நீர் பெருக்கெடுத்து ஊரே அழிஞ்சுது அப்படிங்கிறது தான் இருக்குது.
மாரியே அஸ்தாஃபிருல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும் நம்ம எல்லாரையும் இந்த மாதிரி சோதனைகள்ல இருந்து.
ஆமீன். ஆமா மாமி, இதற்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த அழிக்கப்பட்ட சபாங்கிற ஊரு, அந்த சபாங்கிற ஊர் பத்தின விளக்க உரையில அந்த ஊரோட செழிப்பை பத்தி கூறும்போது அந்த ஊர்ல ஒரு ஈயையோ ஒரு கொசுவையோ ஒரு பேனையோ ஒரு மூட்டை பூச்சியவோ பார்க்க முடியாதாம். வெளியூர்ல இருந்து யாராவது வர்றப்போ அவரோட உடமையில ஈ போன்ற ஏதாச்சும் ஒரு இது வந்து ஒன்னா நுழைஞ்சிட்டுன்னா அது அந்த ஊருக்குள்ள வந்தோடனே செத்துருமா. அந்த ஊரோட ஒரு எல்லையில இருந்து இன்னொரு எல்லை வரைக்கும் மறு எல்லை வரை வெறும் காலி கூடைய தலையில் வைத்துக்கொண்டு ஒரு பெண் நடந்து சென்றாலும் அந்த கூடையில் தானாக வந்து விழும் பழங்களால் கூடை நிரம்பிவிடும். அந்த அளவுக்கு அல்லாஹ் வந்து அவர்களுக்கு செழிப்பை தந்த பிறகும் அவர்கள் நன்றி செலுத்தவில்லை.
என்னன்னா இந்த ஒரு முக்குட்டும் அந்த ஒரு முக்கு இந்த ஊரோட எல்லையில நடக்கிறப்போவே காலி கூடைய தலையில வச்சுட்டு போனா கூட அந்த கூடை நிறைய பழத்தால் நிரம்பிடும்னா அந்த அளவுக்கு செல்வ செழிப்பும் அறிவும் எல்லா ரஹ்மத்தையும் அல்லாஹ் அவளுக்கு கொடுத்திருந்தான். எல்லாம் கொடுத்தோம், அவன் வந்து அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தலை. அதாவது நம்ம இறைவனுக்கு, நம்மளை படைச்சவனுக்கு நம்ம நன்றி செலுத்தணும். அதுதான் நம்மளோட முதல் கடமை. நன்றி செலுத்த மறந்தா அதுக்கப்புறம் அல்லாஹ்வுடைய வேதனை வந்து இறங்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஹதீஸ். இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா ஜுருஹும் என்ற நாடோடிகள் குடும்பத்தார் வந்து பல முறை மக்காக்கு சற்று தொலைவில் இருந்த பாதை வழியா பல முறை கடந்து செல்வாளாம். அது யாரோட காலம்னா இப்ராஹிம் நபி ஹாஜரா அம்மையார மக்காவில விட்டுட்டு போனப்போ அங்க ஜம்ஜம் கிணறு வந்து அல்லாஹ்வோட கிருபையால தோன்ற காலத்துல உள்ள நடந்த சம்பவம். அப்போ வந்து ஜுர்ஹுங்கிற நாடோடி குடும்பத்தார் பல முறை மக்காவுக்கு சற்று தொலைவில் இருந்த பாதை வழியா பலமுறை கடந்து செல்வோம். ஆனா அப்போதெல்லாம் மக்காவை கண்டு கொள்ள கூட மாட்டோம். ஏன்னா அது பாலைவனம், அங்க என்ன தண்ணி இருக்க போகுது, தண்ணி இருக்கிற இடத்துக்கு தான் மரியாதை. ஆனால் அவ்வாறு ஒரு முறை அவ்வழியாக பயணம் செஞ்சு வந்த போதுதான் கண்ணுக்கு எட்டு தூரத்துல பறவைகள் கூட்டம் வட்டம் அடிப்பதை பாத்திக்கிறோம். பறவை கூட்டம் வட்டம் அடிக்குதுன்னா கண்டிப்பா அங்க தண்ணி இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். அங்கே வந்து சரி நம்ம போய் தங்குவோம் அப்படின்னு முடிவு செய்யறோம். ஆனா அங்க போய் பார்த்தோன்னா ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டு இஸ்மாயில் நபியை வச்சுக்கிட்டு அங்க இருக்கிறோம். அவர் வந்து தண்ணீரை பயன்படுத்தலாமான்னு கேட்டப்போ ஹாஜரா அம்மையார் வந்துட்டு சரி நீங்க தண்ணீரை பயன்படுத்திக்கோங்கன்னு அனுமதி தந்தோம். ஆனா அல்லாஹ் அவளுக்கு வந்து அந்த நேரத்துல ஒரு மதி நுட்பத்தை கொடுத்துட்டான், அதோட உரிமையை கொடுக்கல. அது உரிமையை விட்டு கொடுக்காம அந்த தண்ணீரோட முழு உரிமையும் எங்களோட குடும்பத்திற்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஜரா அம்மையார் வந்து சொல்லிட்டாங்க. அவ்வாறு வந்து கூறும்படி அல்லாஹ் தான் அவன் மனசுல ஒரு இல்மை ஏற்படுத்தி இருக்கிறான், ஒரு ஹிக்மத்தை ஏற்படுத்தி இது எங்களோட தான் அப்படிங்கிறத சொல்ல வச்சிருக்கிறான். ஏன்னா அந்த நீர் ஆதாரம் இருந்தாதான் எப்பவுமே வந்து மக்கள் அந்த இடத்த தேடி போவாங்க. தண்ணீர் இல்லாத இடத்துக்கு எப்பவுமே மதிப்பு கிடையாது. வெறும் நிலத்தை வச்சு என்ன செய்யும்? தண்ணீர் இருந்தாதான் பயிர் பச்சை தண்ணி குடிக்கும், நம்ம மற்ற தேவைகளுக்கு யூஸ் பண்ண முடியும். அது மாதிரி அந்த நீர் ஆதாரத்தை வச்சுதான், சம்சம்ங்கிற நீர் ஆதாரத்தை வச்சுதான் மக்காவையே அல்லாஹ் வந்து இந்த அளவுக்கு பிரபலப்படுத்தினான் அப்படிங்கிறது தான் இதோட கூற்று. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
யாருக்காச்சும் ஆர்கானிக்கான makeup items, skin care items வேணும், அது போக வேறு எந்த ஐட்டம்ஸ் வேணும்னாலும் ஆர்கானிக்கான ஐட்டம்ஸாக வேணும், அதுவும் நல்ல குவாலிட்டியான ஐட்டம்ஸு ஆஃபர் ரேட்டில், அது 50% ஆஃபரில் வேணும்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Kayalpattinam ல இருக்கிறவோ இப்போ ஃப்ரீயாக கூட நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம். அண்ட் ஆல்சோ வேறு வேறு புது புது ஐட்டம்ஸ் வந்து நாங்கள் எப்போ ஆட் பண்ணிகிட்டே இருப்போம். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களோட காண்டாக்ட் நேமையும் உங்கள் ஊரையும் சொன்னீங்கன்னா சேவ் பண்ணிப்போம். எப்போவுமே ஸ்டோரியில் வைக்கிறத நீங்கள் பார்த்துட்டே இருங்க. நிறைய அதிரடி ஆஃபர்ஸ்லாம் போட்டுகிட்டே இருப்போம். நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை கேட்லாக் கேட்டு கூட வாங்கி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்ஸ்டாகிராம் ஐடி stylishkpm follow பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ புது புது விஷயங்கள்லாம் போடுவோம். அதே மாதிரி ஃபேஸ்புக்லேயும் நம்ம stylishkpm ஐடி இருக்குது. யூடியூப்பை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.